2020ல நியமனம் இருக்கு மொத்தமா 524 மில்லியன் செலவழிக்க திட்டங்கள்ல செலவழிக்கிற ஒரு அமைச்சர் என்னோ 200 மில்லியன் இந்த மட்டும் செலவடிக்கப்பட்டிருக்கு ஏன் என்ன பொதுமக்கள்한테 பைட்டி குடுக்கறேன்றானே கேள்வி பைட்டிக்கு போ பைட்டினால என்ன பொதுமக்கள்한테 வழங்கிறதுன்னு கேக்குறேன் அது ரஜிவ்ன அவர பிளானாக இருந்து நான் வந்து செய்யறேன் சரி சரி நீங்க கிழ சமய புள்ளிய நான்கு நல்லது வந்து இந்த ஊத்தப்பட்ட மனத்திலிருந்து ஐநூறு மில்லியன் அது அது சொல்லி நான் எப்படி போகிறேன்னா மக்களுக்கு மனதை கூட சாங்க ஒரு குட்டமிட்ட அதுல இல்லாத ப்ராஜெக்ட் ஒண்ணு நீங்க செய்யறீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி எத்தனை நீங்க செய்யலாம்

ஒரு விஷயம் ஜனாதிபதி யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது ஒரு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக நிதானமாக பொறுமையோடு பொறுப்புணர்வோடு அந்த விடயங்களை கையாண்டு அடுத்து அபிவிருத்தி பற்றி பேசப்பட வேண்டிய கூட்டம் ஆனால் இந்த கூட்டத்தில் வந்தால் அதிகாரிகளை கூட்டிக் கொண்டு வச்சுட்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதும் அவர்களை கீழ்த்தரப்படுத்துறதும் அல்லது அவருடைய செயல்பாடுகளை முடக்கிற மாதிரியான மக்கள் மீதிகள் நடந்து கொள்வதை தலைமை கட்டுப்படுத்தவும் தலைவராக இருக்கிறவர் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தி அதுக்குரிய ஒழுங்குமுறையை மேற்கொள்ள வேண்டும் அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இப்படியே தொடர்ந்து இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றதில்லை இந்த அர்த்தமும் இல்லை இது ஒரு பிரியோசனம் இல்லாத கூட்டம் அதனால் நான் இடையில் இந்த கூட்டத்தை விட்டு வலிக்கிட்டு இருக்கிறேன் இது ஒரு ஒரு ஆரோக்கியமான கூட்டமாக அமைய இல்லை தேர்தல் நேரத்தில் பேசக்கூடாது ஏற்கனவே முதல் அதில் அஜெண்டாவிலும் சொல்லப்பட்டது தேர்தல் விஷயங்கள் என்று ஆனால் தொடர்ந்து தொடர்ந்து அதிகாரிகளை ஒரு ஒரு வலிந்து இழுத்து அவர்கள் மீது குற்றம் காண்றதுலேயே இவ்வளவு காலம் இந்த அபிவிருத்தி நடக்க இல்லையா அல்லது இந்த அதிகாரிகள் செயல்பட இல்லையா இப்போ தொடர்ச்சியாக அவ்வாறான நடவடிக்கைகளும் அதை நிறுத்த வேணும் இது ஒரு ஒழுங்குமுறைக்கு வர வேணும் அதுக்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு ஒரு செயல்பாட்டை முன் வச்சுருக்கிறோம் அதை சொல்லியும் இருக்கிறோம் தொடர்ந்து இதில் இருக்கிறத இத்தம் இல்லை அதால் நாங்கள் படிக்கிறோம்

நான் மக்களுடைய பிரதிநிதி கலக்கவே இல்லை எங்களுடைய நான் மக்களுடைய பிரதிநிதி பதணம் கைகிறது பைக்கடி பாடுது ஒருத்தரோட நான் மக்களுடைய நான் மக்களுடைய நீங்கள் நீங்க இருக்கு நீங்க இல்ல என்ன

அந்த எதை ப garaல அந்த காரணம் அது சமமான ஆட்ட டியூட்டி படுத்து பாருங்க ஒரு பொம்பள பிள்ளை ஒரு ஒரு குழந்தை பிள்ளை அந்த வீடியோ பாக்கிற மாதிரி அவமானப்படுத்தி விட்டுட்டு நடந்துங்க பொம்பளனால தங்க இல்லன்னா உம்பளக்கு நான் தோசை போளே இரு பாடி குடுறே உம்பள அந்த உம்பள நடந்து போ என்ன சொன்னீங்கடா என்ன வெட்ட மாதிரி வார்த்தை நடு போங்கடா நீங்க बीए நீங்களே அடுத்த முறை டைம் செய்து ஹெல்மெட் கொண்ட போட்டு கார்ல அனுப்பும்போது இல்ல ஓனர்ரயோட கண்டினாயில் கரண்டி வரையினா தாரியோ

ஏபிஏ பேரை தன்கடவே நீல கைதனானானே ஆனா என்னைய கடிகார யாரு என்னைய அவங்க ஏபிஏ ஓ வழங்குகுங்க அதெல்லாம் ஏபிஏ டாக்டர் ரோலானு மொத்தம் அங்க நிப்பனிக்கலாம் நான் மாளையிலிருந்து சேர்பொண்ட ஆளுங்க இருந்து நம்ம எல்லாரையும் கடின்னு போறீங்க முடிந்து எனக்கு ஏபிஏ இருக்கே என்ன கோமா இத கடக்கிறதுக்குள்ள இருக்கறது

அரசியல்வாத்தியா பேசுகிறேன் இல்ல அப்படின்னு படிப்பு

நான் தயவா கேட்கிறேன் கொஞ்சம் நாற்பத்தி ஆறு பயனாளிகள்